கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர் நடந்த அந்த துயர சம்பவம் வந்து துயரமான சம்பவத்தை தாண்டி தற்போது வந்து அரசியல் வட்டாரங்களில் எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் கூட இன்றைய தினம் வந்து யாரும் அந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணாதீங்க, வதந்தி பண்ணாதீங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கு எதிர்க்கட்சி தலைவராக கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து யாருமே இந்த மாதிரி நான் அரசியல்லாம் பண்ணலையே, ஏன் நீங்கள் ஏன் இப்போ அரசியல் பண்ண துடிக்கிறாங்க, வதந்தியை நீங்கள் ஏன் பரப்புறீங்கிற மாதிரி ஒரு கருத்தை வச்சுருக்காங்க. சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆட்சி அதிகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது மக்களின் வாழ்வுரிமைக்காக தூத்துக்குடியில் போராடியவர்களை துப்பாக்கி முனையால் சுடுவதற்கு உத்தரவிட்டு விட்டு 13 பேர் எடப்பாடியுடைய அதிகார துஷ்பிரயோகத்தால் காட்டுமிராண்டித்தனமாக சுடப்பட்டு இறந்தபோது நானும் தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொண்டேன் சொன்ன ஒரு இருமாப்பு மிக்க ஒரு மனிதநேயமிக்க இல்லாத எடப்பாடி பழனிசாமி பேச்சு என்பது இன்றைக்கு மக்களால் நிராகரிக்கப்பட்ட பேச்சாக இருக்கிறது. கரூரில் விரும்பத்தகாத, யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத மனிதநேயமிக்கவர்கள் இதயத்திலே ஒரு நீங்காத வருடாக இருக்கக்கூடிய கண்ணீரால் நம்முடைய அஞ்சலியை செலுத்தக்கூடிய இந்த நிகழ்வை, துயரத்தை திராவிட மாடல் அரசோ நம்முடைய முதலமைச்சரோ ஒரு வார்த்தை அரசியலாக்கல. அரசின் கடமையாக தமிழர்களுக்கு, நம்முடைய திராவிட தமிழர்களுக்கு ஏற்பட்ட இந்த கொடூர சம்பவத்தை எண்ணி வருத்தத்துடன் துயரத்துடன் அடுத்து பார்க்க வேண்டிய அரசு நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக மருத்துவமனைகளை மருத்துவர்களை துரிதப்படுத்தி செய்ய வேண்டிய கடமைகளை இந்தியாவிலே ஒரு போர்க்கால அடிப்படையில் ஒரு இராணுவம் போல இராணுவ தளபதி சிப்பாய்கள் போன்று அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதலமைச்சர் செயல்பட்டதை நம்ம பார்க்கிறோம். விருப்பம் பண்ணி பார்க்கணும். நீ பக்கத்தில் சேலம், கரூர்லேருந்து ஒரு மணி நேரத்துக்கு உன்னால் வர முடியும். இரவுல உன்னால் 1 மணிக்கு அங்கே வர முடிஞ்சா? உடையாக உன்னால இரங்கல் ஆறுதல் தேர்தல் அறிக்கை உன்னால கொடுக்க முடிஞ்சா?
சென்னையிலிருந்து 1 மணிக்கு வந்துட்டார். இந்த துயர சம்பவத்துக்கு உடனடியாக நீதி விசாரணை ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் அமைச்சிட்டார். நீதியரசர் அவர்களும் உடனே ஸ்பாட்டுக்கு மறுநாளே வந்துட்டாங்க. நேற்றே விசாரணையை தொடங்கிட்டாங்க. இப்போ இதை அரசியல் ஆக்குனது யாரு? ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை இலங்கையில குடும்பத்துடன் ஜாலியா டூர் போனவன் இங்க வந்து ஒரு கட்டுக்கதையை கிளப்பி விடுறான். அவன் கிளப்பி விட்டோடனே உனக்கு சுய புத்தி இல்லை, சுய புத்தி இல்லை, சொல் புத்தி இல்லாதவன் தானே edappadi பழனிசாமி, ஒரு எட்டப்பன் பழனிசாமி தமிழ்நாட்டில். உனக்கு என்ன சுய புத்தி சொல் புத்தி இருக்கு? சுய புத்தி இருந்தா பாஜக அமித்ஷா காலடியில் விழுந்து கிடப்பியா? சொல் புத்தி இருந்தா அதிமுக ஒருங்கிணைச்சிருப்பீல? ஒரு மடச்சாம்பிராமணி தமிழ்நாட்டில் நடமாடுகிற ஒரு ஜந்து edappadi பழனிசாமி. பச்சளம் குழந்தைகள் கொன்று விட்டாடா ஆட்சி அதிகாரத்துக்கு வர நினைப்பாங்க. உன்னை போன்று மாபெரும் இயக்க அதிமுகவை டெல்லியில காவு கொடுத்து விட்டு தமிழகத்தில் அரசியல் செய்ய நினைக்கிறியே. முதலமைச்சர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? வலைதளத்துல தவறான செய்திகளை பரப்புறாங்க. இன்னைக்கு முதல் தகவல் அறிக்கை தெளிவா சொல்லியிருக்கு. எங்களுக்கு அங்க வேண்டியிருக்கிற பத்திரிகையாளர்கள், நான் என்ன தனிப்பட்ட முறையில் அங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக விசாரிக்கின்ற பொழுது ஆதாரப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக தவெக தான் இந்த 41 வருடத்துக்கு காரணம். நடிகர் விஜயும் தவெக தான். இதுல மாற்றமான கருத்து கிடையாது. முதலமைச்சர் தாராளமான சிந்தனைக்காரர், ஜனநாயகத்தை மதிக்கக்கூடியவர். அதனால அமைதியா சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். கர்நாடகாவில் அல்லு அர்ஜுன் நடிகரை அவர் படம் பார்க்க போன இடத்துல ஒரு அம்மா இறந்தான்ற காரணத்துக்காக குற்றம் சொல்லி சிறையில் வைக்கலையா? இதே இடத்துல புரட்சி தலைவி அம்மா இருந்திருந்தா இன்னைக்கு ட்ரௌசரோட விஜய் ஜெயில தூக்கி போட்டிருப்பாங்க. புஷி ஈசிலா அன்றைய உள்ள போயிருப்பாங்க. இவர் ஜனநாயகத்துல நம்பிக்கை, சட்டத்தின் மீது நம்பிக்கை, ரூலிங் லா, யாரையும் அநியாயமாக அனாவசியமாக பழி வாங்கக்கூடாது என்ற ஒரு முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் stalin நீங்க நடத்திக்கிட்டு இருக்காரு. ஏண்டா கூட்டத்திற்கு பச்சிளம் குழந்தைகளை கூட்டுவான்னு சொன்னது ஸ்டாலினா தவேகாவாடா? மானங்கட்டங்கள்.
கொண்டாட்டியும் கூட்டு வர்றேன், சின்ன பிள்ளையும் கூட்டு வர்றேன், கர்ப்பிணியும் கூட்டு வர்றேன். இதை நாங்களா போக சொன்னோம்? தளபதி ஸ்டாலின் நான் கூட்டத்துக்கு போக சொன்னாரு. கூட்டத்தை ஏற்பாடு செய்தவன் யார்? கூட்டத்தை திரட்டி அயோக்கியன் யார்? கூட்டம் பத்தவில்லை, இன்னும் கூட்டத்தை சேருங்கன்னு சொன்ன அயோக்கிய கபோதி யார்? கூட்டத்தோட கலவரம் நடந்துச்சா? இவனை பார்க்கறதுக்கு இந்த களவாணி பேட கபோதி எம் ஆர் ராதா சொன்னது மாதிரி நடிகர் யார்ரா? நீ கொடுக்குற சாதாரண உழைப்பாளி பாட்டாளி வர்க்கம் கொடுக்குற காசுல அவன் மிதக்கிறான். அவனை போய் எதுக்கு நீ தலைவன் விட்டு ஆடுற? அவன் பொதுமக்களின் எஜமான, பொதுமக்களுக்கு வேலைக்காரன், பொதுமக்களே எஜமான நடிகர்களுக்கு. எம் ஆர் ராதா அன்னைக்கே சொல்றார். என்ன நினைச்சான் இந்த நடிகர், இந்த அவங்க இருக்காங்களே அனில் குஞ்சு அண்ணன் காப்பாத்திடுவாரு. ஓடிட்டான், துண்டை காணான் துணியை காணான்னு சொல்லிட்டு சம்பவம் நாடு 7 மணி நேரம் வர்றான் நாமக்கல்ல இருந்து கரூருக்கு. சம்பவம் நடந்துன்னு எப்படி ஓடினா தெரியுமா? 2 கார்ல தப்பிச்சு 45 நிமிஷம் திருச்சி போயிட்டான்டா வாளு. இதாண்டா விஜய், உன்னை நம்பி நாடு போனா என்ன ஆகும்? உருப்படுமா அந்த நாடு? தலைவனை எப்படிப்பட்ட தலைவனை தேர்ந்தெடுக்கணும்? தியாக வேள்வியில் இருந்த தலைவனை தேர்ந்தெடுக்கணும்டா. நல்ல கண்ணு ஒருத்தர் இருக்கார், இன்னைக்கு 100 ஆண்டுகள் தாண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். சுதந்திர போராட்டத்துக்காக சிறையில் இருக்கும்போது அவர் மீசையோடு இருந்தார். சிறையில் இருந்தவன் ஒரு காவல் அதிகாரி மீசை சீரட்டால சுட்டு புசுக்குனா இன்னைக்கு வரைக்கும் அவர் மீசை இல்லை. இந்த அக்னி குஞ்சு, இந்த அக்னி குஞ்சா அனில் குஞ்சா இவங்க அவரெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அட்டகத்தி வீரன் காப்பாத்திருக்க முடியாதானே, படத்துல காப்பாத்துறான்ல, ஒரே ஆள் 100 பேர் அடிக்கிறான்ல, அதெல்லாம் நடிப்புடா. இவனை நம்பி விஜய்க்காக நாங்கள் உயிரே கொடுப்போம், கொடுத்துட்டேங்கப்பா. 41 பேர் நம்ம தமிழ் சாதி நம்ம சொந்தக்காரன் உறவினர் கொடுத்துட்டீங்களேடா. அந்த 41 பேர் தவெக துண்டோடு இறந்து கிடைக்குங்க. ஒரு தாவேக்காரன் தலைமை கழகத்திலிருந்து கூட்டத்தை சேர்த்தாம்பார் புஸ்ஸி, நிர்மல், இந்த ஆதவ் அர்ஜுனா, அந்த மாவட்ட செயலாளர், அந்த ஊர்ல இருக்க தாவேக்காரன் ஒருத்தன் அந்த கண்ணீர் தாயை மகனை இழந்து, மகளை இழந்து, கணவனை இழந்து, மனைவி இழந்து துடிக்கக்கூடிய அந்த இதயங்களுக்கு, விஜய்க்காக உயிரை விட்ட அந்த இதயங்களுக்கு கண்ணீர் துடைப்பதற்கு ஒரு தாவேக்காரன் விஜய் கட்சிக்காரன் போயிருக்கேடா. திராவிட மாடலும் எங்கள் முதலமைச்சர் தான் போயிருக்கார்.
மானங்கட்ட கூட்டத்தை போட்டுட்டு ஒரு நாள் கூத்துக்கு 41 உயிரை பலி வாங்கிட்டு ஓடிட்டீங்களடா. களவாணி பேய் மாதிரி ஓடிட்டான், ஒருத்தனும் காணாம். 16 மாவட்ட பொறுப்பாளர் கரூர் நாமக்கல் மாவட்டத்துக்கு விஜய் போட்டிருந்தான், ஒரு பேர் காணாம். தாவேகாக்காரை நாமக்கல் கொங்கு மண்டலம் ஒரு பேர் இல்லை, தமிழ்நாட்டில் அமைதியா இருக்கான். பனையூர்ல போய் பதுங்கிட்டான். இவர் தலைவனா கேட்கிற, நீ ஒரு தலைவனா வர்றதுக்கு தகுதி இருக்கா உனக்கு? இதை வச்சு நீ கூட்டத்தை போடுவ. ஜெனரேட்டர்ல விழுந்தவங்க அவங்க, மைக் கட்டானது அது, அங்க மின்சாரம் இருந்திருக்கு, மின்சாரத்தை அதுக்கு முன்னாடி தடை பண்ணியிருக்காங்க. பூரா மின்சார கம்பியில பூரா ஏறுறான். இந்த ஆம்புலன்ஸ் வண்டி எடப்பாடி பழனிசாமி பேசுறிய தகுதி யோக்கியம் கெட்டவனே, ஒரு முட்டாள்ன்றதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு அடி முட்டாள், கூ முட்டாள். என்ன சொல்ற ஒரு தலைவன், ஆம்புலன்ஸ் வண்டி வந்தா அதுல ஆள் இருக்கான்னு பாருங்களேன் அடிங்கன்னு சொன்ன ஒரு முட்டாள் உலகத்துல எவனா இருக்கானா? ஏட்டா ஒரு கூட்டம் நடக்குது, ஆம்புலன்ஸ் வண்டியை கண்டு பயந்துட்டு உன் கூட்டத்தை உன் பேச்சை கேட்டு ஓடிடுவான் எவனாது? ஏன்டா ஆம்புலன்ஸை கண்டு பயப்படுற? நீங்களா தொடரடிக்கு பட விஜய் நீங்களா பாருங்க. இவன் சொன்ன ஆரம்பிச்சு வச்ச வேணா அங்க 2 ஆம்புலன்ஸ் தவெக நிப்பாட்டி வச்சிருந்தா 2 ஆம்புலன்ஸும் ரிப்பேர் ஆம்புலன்ஸ். மயக்க போட்டு மழுக்க விழுகிறான் பூரா. வர்ற ஆம்புலன்ஸ் பூரா இவன் தற்கூரி பையன். தற்கூரியில வளர்த்தா எப்படா நீ ஒரு தற்கூரி, கூட்டத்தின் தற்கூரியா வளர்க்குறியடா. அனுபவம் இல்லாதவங்களை வளர்த்து இப்ப நீங்க வந்து இந்த மரணத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக, திமுக எதிராக நூறாண்டு காலம் தோத்த பாஜக RSS Sangh Parivar கூட்டம் இந்த மரணத்தை திமுக திசை திருப்பு வலைதளத்தில் நீங்க போடுவீங்க, அதை எதிர்த்து நம்முடைய முதலமைச்சர் பதிவிடக்கூடாத நடவடிக்கை எடுப்புன்னு சொன்னா மானங்கட்ட எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கொள்ள கொடுப்பதற்கு உனக்கு என்ன யோக்கியம் இருக்கு, தகுதி இருக்கு? எச்சரிக்கை.
நன்றி சார்.